ஒருவேளை நான் எங்கேயாவது பணமாக கிடச்சேன், செத்துட்டேன், ஆக்சிடென்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற நியூஸ் வந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். ஏன்னா நான் தற்கொலை பண்ணுற முடிவை கைவிட்டேன். ஆனால் என்னை கொலை பண்ணுறதுக்கு இவனுங்க பிளான் பண்ணிட்டானுங்க, எனக்கு தெரிஞ்சிடுச்சு. தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்ல மாட்டேன், போராடிக்கிட்டே இருப்பேன். செத்தப்போ செத்துடுறேன். திமுக காரங்க என்னை கொல்றதுக்கு பிளான் போட்டானுங்க, ஸ்கெட்சு போட்டானுங்கன்னு நினைக்கிறேன். என் நம்பர் எல்லா இடத்துலையும் பண்ணுறானுங்க. நண்பர்களே, எனக்கு ஏதாவது ஆகிட்டு போகுது, என் குடும்பம், என் அப்பா, என் அம்மா, என் பொண்டாட்டி, பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. என் தம்பி, தம்பி பொண்டாட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் சொன்னீங்க annamalai கூட சேரு, சீமான் கூட சேரு, ஐயா எடப்பாடி கூட சேருன்னு. சீமான் ஐயா, எடப்பாடி ஐயா, annamalai ஐயா, உங்கள் டீமை வச்சு உங்களால் முடிஞ்சால் ஒன்று பண்ணுங்கள். என் குடும்பத்துக்கு, என் அப்பா, என் அம்மா, என் பொண்டாட்டி, என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, என் குடும்பத்துக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா நான் இவனுக்கிட்ட மாட்ட மாட்டேன், இவனோட தோல் உரிக்கிற வரைக்கும். இதை வச்சு பாதுகாப்பு. எனக்கு கொலை மிரட்டல் ரொம்ப வருது. நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று இந்த டாஸ்மாக் ஊழல் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு யூடியூப்பில் வந்திருக்குது, நம்ம bjp கட்சி சார்ந்த யூடியூப்பில் ரெஸ்பான்ஸு இருக்குது. அப்போ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் மத்தியானத்துலேருந்து எனக்கு பயங்கர அன்வான்ட் அண்ட் அன்னோன் கால்ஸ். அதாவது திமுக கொத்தடிமைகள் வந்து என்னை நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. எனக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன். எப்படின்னா யார் பண்ணுறா, எதுக்கு பண்ணுறா எல்லாமே தெரியும். ட்ரூ காலரில் பார்த்தா கூட கண்ட கண்ட பேர்லாம் காட்டுது. ஏன்னா சொல்கிற எல்லாரும் சொல்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, டேய் தம்பி, உன்னோட சாவு உறுதி, நீ சீக்கிரம் செத்துருவ அப்படின்றாங்க. அதாவது அந்த மாதிரி ஃபோன் பண்ண எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறது என்ன அப்படின்னா, 200 ரூபாய்க்கு எல்லாத்தையும் கூட்டி கொடுக்குற நீங்கள் என்னை கொல்றதுக்கும் தயங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சு தானே நான் வீடியோ போடுறேன். நேற்று நான் வீடியோவில் கேட்டிருந்தேன் பார்த்தியா, அந்த டாஸ்மாக் ஊழல். அதாவது ஒரு பாரில் ஒரு நாளைக்கு ஒரு ஒயின் ஷாப்பில் 140 ரூபா போட்டால் 160 ரூபா எடுக்கிறாங்க. ஐ மீன் ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா, ஒரு நாளைக்கு 1 கோடி விற்கிது அப்படின்னா 20 கோடி ரூபா. அப்புறம் மாதம் வருஷம்னு பார்த்துக்கோங்க. இப்போ இடி 1000 கோடின்னு சொன்னாலும் 1000 கோடிக்கு மேலே தான் அங்கே எல்லாமே இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். டேய், நீங்கள் என்னை கொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? நான் உங்கள் கையில் சிக்கவே மாட்டேன். அதாவது போன தடவை ஒரு தடவை அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூரில் பண்ண அயக்கத்தனம் கொலைகளையும் பேசினேன். அப்புறம் கனிமொழி பண்ணதையும் பேசினேன். 2 தடவை நான் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த வாட்டி ரொம்ப தெளிவாக இருக்கிறேன், அரெஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. அதாவது 2026 எலெக்ஷன் வர்ற வரைக்கும் உங்களை வச்சு வச்சு ரோஸ்ட் ஆகிறதுல முடிவாயிட்டேன். ஒரு நாளைக்கு 4 டிஸ்ட்ரிக்ட் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்டா, உங்ககிட்ட மாட்டக்கூடாதுன்னு. ஏன்னா Tamilnadu போலீஸ் உங்களோட கொத்தடிமைகள் தானே. ஏன்னா பிடிக்கிறது ஆல்ரெடி தனிப்பட அமைச்சிருப்பீங்க.
அவனுங்கள ஒரு 4-5 நாய்ங்க வருவானுங்க, எங்கேயாவது கிடைச்சது தின்னுட்டு தோசை புரோட்டான்னு தின்னுட்டு என்னை அரெஸ்ட் பண்ணால் என் கழுத்தில் இருக்க முதல்ல அவனுக்கு செய்கிற வேலை என்னென்னா, என் கழுத்தில் இருக்க அந்த கருப்பு கயிறு, இடுப்பு இருக்கிற அருணா கயிறுலாம் கழட்டுவானுங்க. அப்படி அரெஸ்ட் ஆனால் கூட குண்டாஸ் நீங்கள் போட்டால் கூட அடுத்த ஏப்ரலுக்குள்ளே வெளியே வந்துடுவேன் நான். சரியா? அதனால் எல்லாரும் துணிஞ்சு தான் வந்திருக்கிறேன். ஒரு அப்பனுக்கு ஒரே ஒரு அம்மாக்கு மட்டும் பிறந்தவன் எவனாவது இருந்தீங்கன்னா திமுகவில், Tamilnadu டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்தீங்கன்னா நான் கேட்ட கேள்வி ஏதாவது தப்பாடா? கனிமொழி தொகுதிக்கு எதுவும் செய்யலை, அனிதா ராதாகிருஷ்ணன் செய்யலை, இடி வந்து செந்தில் பாலாஜி அவனை பற்றி பேசவே விருப்பம் இல்லை. மொத்தம் நண்பர்களுக்கு ஒரு சின்ன கரெக்ஷன், கெட்ட வார்த்தை பேசாதீங்க ப்ரோ, எங்கள் வீட்டு பொம்பளைங்க கிட்ட குழந்தைங்கிட்ட காட்ட முடியும் சொன்னீங்க. அதனால் முடிஞ்சளவு கெட்ட வார்த்தையை நான் தவிர்த்துடுறேன் இந்த வீடியோவில். அதாவது என்ன அப்படின்னா, டாஸ்மாக்கில் இவ்வளோ ஊழல் நடக்குது, பாட்டிலுக்கு 20 ரூபா வச்சு அடிக்கிறானுங்க. குடிக்கிறவன் டாஸ்மாக்கில் போய் குடிக்கணும், அவன் திருந்தலாம் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அதாவது இது வந்து ஹைப்போதெட்டிக்கல். குடிக்கிறவனுக்கு அவன் இஷ்டம், அவன் குடிக்கிறான், சாவுறான், குடல் வந்து நுரையீரல் வந்து சாவுறான். நுரையீரல் வேகாது, ஏன்னா அது வந்து கேஸ் சம்மந்தப்பட்டது. கல்லீரல் வந்து சாகுறான். ஆனால் அவன்கிட்ட 20 ரூபா கொள்ளை அடிக்கணும் சட்டம் இருக்குதா? அப்புறம் நேற்று பட்ஜெட்டை பற்றியும் பேசணும்னு நினச்சேன். என்னமோ புதுசாக பட்ஜெட் போட்டிருக்கேன், 20 இடத்துல டிவி வச்சு டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொடலை ரொம்ப பில்டப் கொடுத்தாப்புல என்னமோ. இப்போ அப்போ நான் நினச்சேன் என்ன தெரியுமா, இந்த டிவிலாம் வச்சு டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்கடா, அப்போ இவன் தேர்தல் அறிக்கையில் மேனிஃபெஸ்டோவில் சொன்ன மாதிரி நீட்டை ரத்து பண்ணிடுவானுங்க போல், ஒயின் ஷாப்பை மூடிடுவானுங்க போல், அப்புறம் நகைக்கடன் கல்வி கடன்லாம் தள்ளுபடி பண்ணிடுவானுங்க போல், அடுத்த எலெக்ஷனுக்கு இவனுங்க வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணி கொத்தடிமையில திரும்ப ரெடி பண்ணி ஓட்டு வாங்கிடுவான்னு நினச்சேன். பரவாயில்ல, ஒன்றும் செஞ்சு கிழிக்கல. எங்கள் அம்மா ஜெயலலிதா ஆட்சியில் கொடுத்த அந்த டாஸ்மாக் பற்றி தான் பேசியிருக்கானுங்க. நண்பர்களே, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீ திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னு ஏன் தான் என்ன நல்ல குடும்பத்தில் பிறந்த எவனுமே திமுக ஓட்டு போட மாட்டான்டா. அப்போ 67லேருந்து இப்போ வரைக்கும் ஓட்டு போட்டான் அப்படின்னா அவன் குடும்பத்தில் சில காம்ப்ரமைசஸ் இருக்கும். கொண்டாடி திமுக தன்னோட வேலையை ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, என்னோட நம்பரை எப்படியோ ட்ராக் பண்ணி எடுத்துட்டானுங்க. ஆல்ரெடி என் நம்பர் 7 வருஷமாக மாற்றாமல் இருக்க நம்பரு அவனுக்கு தெரியும். பல வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை போட்டு வீடியோ கால்கள்லாம் பண்ணி உன்னை கொல்லுவேன் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சா கத்தி பட்டா கத்தி எல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி, நீங்கள் கொல்ல முடியாது, நான் மாட்ட மாட்டேன், நான் சாக மாட்டேன், ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் வந்து கொல்லலாம். என்னடா அப்பனுக்கு பிறந்தவன் கொல்லலான்னு கேட்குறீங்களா? என்னை கொல்ல முடியாது, அதனால் என்னை கொல்ல போகிறேன்னு சொல்லி சவால் விட்ட எவனும் அவன் ஒரு அப்பனுக்கு பிறக்கலை. 36,000 கோடி ஊழல் பண்ண டாஸ்மாக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை மந்திரி மூத்தத்தில் படுத்து தூங்கி ஒன்றுக்கு போன செந்தில் பாலாஜி எதுக்கு இன்னும் அரெஸ்ட் பண்ண முடியல?
அந்த குடும்பத்துக்கு எப்படி இவ்வளோ சொத்து? சொந்த கார் கூட இல்லாத ஸ்டாலின் எப்படி இந்த வீடியோ மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்கான்? மேபி அதை பண்ணிட்டு இருக்கிறது நம்மளோட வரி பணம்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் யார் பெர்மிஷன் கொடுத்தது? அதாவது இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து சினிமாலேருந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை வந்தான்னு சொல்ல மாட்டேன், அவர் இவர் தான் பேசுவேன். இந்த உலகத்துல திமுக நாய்களை தவிர எல்லாருமே நான் மரியாதை கொடுப்பேன். அந்த வகையில் அந்த உதயநிதி இருக்கான்ல, அவன் எங்கேருந்து வந்தான்? டேய், டாஸ்மாக் ஊழலுக்கு என்னடா பதில் சொல்ல போறீங்க பசங்களா? பாட்டில் 20 ரூபா அடிக்கிறீங்கடா, ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் 20 கோடி ரூபா, 3 நாளைக்கு 60 கோடி ரூபா. மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு, வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு, நீங்கள் வந்த 4.25 வருஷத்தில் எவ்வளோ ஆச்சு? இதுக்கு கணக்கு கேட்கணும். அதாவது நான் இந்த வீடியோலாம் போடுறது இடி வரும், இல்லைனா சிபிஐ வரும் அப்படிலாம் கிடையாது. கொத்தடிமை கூட்டத்தில் இருக்கதான் நாய் திருந்தாதான் அப்படின்னு தான். அப்புறம் கனிமொழி, அதாவது தவிர்க்க முடியாத புளுத்தியில் கனிமொழி ஒரு புளுத்தி. என்ன அப்படின்னா, பொம்பளைங்கிற ஒரே ஒரு கேட்டகரியை வச்சு நம்ம ஆளுங்களுக்கு தான் கேட்க வேணும். படிப்பறிவு கிடையாது, எழுத்தறிவு கிடையாது. இல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் திமுக சொம்படிக்கிற இஸ்லாமியனும் கிறிஸ்டினும் அதிகம். இதை தாண்டி படிக்காத டீம் வேறு அதிகம். என்ன சொல்கிறேன், தமிழ்லேயே சொல்லிடுறேன். கனிமொழி வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா பொம்பளைங்கிறத வச்சு நம்ம ஊர் தூத்துக்குடி ஆம்பளைங்க போட்டானுங்க. டாஸ்மாக் ஊழல் மட்டும் இல்லைடா, அதை தாண்டி என்னென்ன ஊழல் நடந்திருக்கு எல்லாத்தையும் நான் பொறிச்சு ரோஸ்ட்டு. நான் ஆல்ரெடி முந்தா நாள் வீடியோவில் சொல்லியிருந்தேன் ரோஸ்ட் போடணும்னா முடிவே பண்ணிட்டேன்டா. ஒன்று நீங்கள் என்னை கொன்றுடணும். கொல்றதுக்கு நிறைய கால் வந்துச்சு. திமுக காரங்க என்னை கொல்றதுக்கு பிளான் போட்டானுங்க, ஸ்கெட்சு போட்டானுங்கன்னு நினைக்கிறேன். என் நம்பர் எல்லா இடத்துலையும் பண்ணுறானுங்க. நண்பர்களே, எனக்கு ஏதாவது ஆகிட்டு போகுது, என் குடும்பம், என் அப்பா, என் அம்மா, என் பொண்டாட்டி, பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. என் தம்பி, தம்பி பொண்டாட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் சொன்னீங்க annamalai கூட சேரு, சீமான் கூட சேரு, ஐயா எடப்பாடி கூட சேருன்னு. சீமான் ஐயா, எடப்பாடி ஐயா, annamalai ஐயா, உங்கள் டீமை வச்சு உங்களால் முடிஞ்சால் ஒன்று பண்ணுங்கள். என் குடும்பத்துக்கு, என் அப்பா, என் அம்மா, என் பொண்டாட்டி, என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, என் குடும்பத்துக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா நான் இவன்கிட்ட மாட்ட மாட்டேன், இவனை தோல் உரிக்கிற வரைக்கும். இதை வச்சு பாதுகாப்பு. எனக்கு கொலை மிரட்டல் ரொம்ப வருது. ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். தலைமைச் செயலகர் வரைக்கும் எனக்கு கால் பண்ணி பேசிட்டாரு. இந்த டாபிக் நீ எடுக்காதப்பா, இது பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, உன்னை விட மாட்டாங்க அப்படின்னு. என் ஃபோன் கால் எல்லாம் ட்ராக் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாலின் இதெல்லாம் விளையாடுறாரு. மரியாதையாக திருந்திரு ஸ்டாலின், ஊரா விட்டு பணத்தில் தான். அதாவது 2009லேருந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், கிட்டத்தட்ட 15 வருஷம். என்கிட்ட பேங்க் சேவிங்ஸ் எதுவுமே கிடையாது. பேங்க்லேயே இப்போ கரெக்டாக 350 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பிறந்ததுலேருந்து எந்த வேலையும் பார்க்காத உன் மகன் 2008 எப்படி குருவிங்கிற ஒரு படத்தை தயாரித்தான் உதயநிதி.
கருணாநிதி கதவசனம் எழுதி உதயநிதிக்கு பணம் கொடுத்தானா? ரெட் ஜெயிண்டு, கிளவுட் நைனு, டேய் Tamilnadu ட்டு நாய்ங்களா, இவனுங்க கொள்ளை அடிக்கிறாங்கடா. இப்போ திரும்பவும் கொள்ளை அடிக்கிறாங்க 10 வருஷம் கூப்பிலேருந்து வந்து. இவனுங்கெல்லாம் அழிச்சு விட்ருங்கடா. ஒருவேளை நான் எங்கேயாவது பணமாக கிடச்சேன், செத்துட்டேன், ஆக்சிடென்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற நியூஸ் வந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். ஏன்னா நான் தற்கொலை பண்ணுற முடிவை கைவிட்டேன். ஆனால் என்னை கொலை பண்ணுறதுக்கு இவனுங்க பிளான் பண்ணிட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சிடுச்சு. தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்ல மாட்டேன், போராடிக்கிட்டே இருப்பேன். செத்தப்போ செத்துடுறேன். என் குடும்பம் திருச்செந்தூர் இருக்க எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் குடும்பத்தை தயவு செஞ்சு காப்பாற்றிடுங்க. ஏன்னா பாவம் அவங்க எதுவுமே பண்ணலை. நன்றி, வணக்கம்.